siragadikka aasai serial ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே மீனாவை ரவுண்டு கட்டி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருமே கூட்டு களவாணி தானா, உனக்கும் ரோகிணிக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டுமே இல்லை அப்படின்னு சொல்லி முத்து கூட வந்து பார்த்தீங்கன்னா மீனாவை புரிஞ்சிக்காம மீனாவை திட்டு திட்டுன்னு திட்டிவிட்டு மீனா கிட்ட யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. இப்போ ரோகிணி எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட ஃப்ரெண்டு மகேஷ் வீட்டில் தான் இருக்கிறாங்க. விஷயத்தை எல்லாமே ரோகிணி மகேஷ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது மகேஷோட ஹஸ்பண்டும் அங்கே இருக்கிறாப்புல. உடனே உள்ளார அழைச்சிக்கிட்டு போயிட்டு தன்னோட மனைவி கிட்ட ரோகிணியெல்லாம் இங்கே தங்க வைக்க கூடாது, பின்னாடி ஏதாச்சும் கோர்ட்டு கேஸு போலீஸ்னு வந்துச்சுன்னா உன்னையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஏன்னா மிகப்பெரிய சீட்டிங் பண்ணியிருக்கு இந்த ரோகிணி, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முடியவே முடியாது, முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாப்புல. உடனே மகேஷ் வெளியில் வராங்க. ரோகிணிக்கு புரிஞ்சிடுச்சு, நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும், நான் போகிறேன் அப்படின்னு கிளம்பி வந்துடுது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனா அழுதுகிட்டே சமைக்கிறாங்க. இந்த ஸ்ருதி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பசிக்குதே எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, வீட்டில் யாருமே சாப்பிடல, உனக்கு மட்டும் எப்படி சாப்பாடு வேணுமா அப்படின்னு மனோஜ் கேட்க, சாரி ரவி கேட்க, பசிங்கிறது எல்லாத்துக்கும் தான் வரும், ஏன் உங்களை நீங்களாம் சாப்பிடலாம் நான் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஸ்ருதி வெளியில் வந்தால் இங்கே அண்ணாமலையிலேருந்து விஜயா வரைக்கும் எல்லாருமே சாப்பிடாம உக்காந்துருக்குறாங்க. ஸோ அண்ணாமலை வயசாகிடுச்சு, மாத்திரைலாம் போடணும், அவரே சாப்பிடாம தான் இருக்கிறாப்புல. மீனா ஆனால் எல்லாத்துக்குமே சமைச்சிட்டாங்க. எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டாலும் யாருமே சாப்பிடவும் வர மாட்டேங்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம ஸ்ருதி எனக்கு பசிக்குது நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம மீனாவை சாப்பிட்றதுக்கு கூப்பிடுறாங்க. மீனா எனக்கும் சாப்பாடு வேணாம் அப்படின்னு நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரோகிணியை மகேஷ் வீட்டிலேருந்து அனுப்பிட்டாங்க இல்லையா, அடுத்தது ரோகிணி எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்து அங்கேயும் அதே கதையை சொல்கிறாங்க. இப்போ முருகனுக்கு இப்போ தான் எல்லா உண்மையுமே தெரிய வருது. ஸோ முருகன் வந்து என்னோட ஃப்ரெண்டு, என்னோட அண்ணன் மாதிரி முத்துவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா துரோகம் விளைவிச்சிருக்கிறாங்க, அதனால் கண்டிப்பாக இந்த வீட்டில் சேர்த்துக்க மாட்டேன், ஒரு நிமிஷம் கூட ரோகிணி இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணிக்கு முட்டுக்கட்டை போடுறாங்க. ரோகிணி அடுத்ததாக எங்கே போக போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம்.